கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். 20 வருடங்களுக்கு முன்பாக ஸ்மார்ட் போன்கள் அப்பொழுதுதான் அறிமுகமாகி நடைமுறைக்கு வந்து கொண்டிருந்த காலத்துக்கு முன்பதாக ஒரு பேராசிரியருக்கு ஒருவர் அடிக்கடி போன் செய்தார் என்று சொல்லி அவரை கைது செய்தார்கள். ஏன் அப்படி அவருக்கு போன் செய்தார்? அந்த 35 வயதுடைய நபர் 15 வருடங்களுக்கு முன்பாக கல்லூரியிலே சேர்வதற்கு விண்ணப்பித்தார். அந்த நுழைவுத் தேர்விலே அவருக்கு சரியான மதிப்பெண்கள் வழங்கப்படவில்லை. அதுவும் ஒரு குறிப்பிட்ட விரிவுரையாளர் தான் தனக்கு மார்க்குகளை குறைத்து வழங்கிவிட்டார். அதனால் தான் அந்த கல்லூரியிலே சேர முடியாமற் போகிறது என்ற ஆதங்கத்திலே அந்த பேராசிரியரை தொந்தரவு செய்ய வேண்டும் என்று சொல்லி தினமும் மாலை 8 மணி முதல் இரவு 1 மணி வரை உள்ள காலத்திலே இவர் அந்த ப்ரொஃபசருக்கு தினமும் போன் செய்வார். அவர் எடுக்கும்போது இவர் பேசுவதிலே வைத்து விடுவார். இப்படி அந்த ப்ரொஃபசர் தூங்காமல் ஒரு நாளைக்கு 4-5 முறை இரவிலே விழித்து விழித்து தன்னுடைய போனை அட்டன் பண்ண வேண்டும் என்பதற்காக இவர் வேண்டுமென்றே போன் செய்து அவரை தொந்தரவு கொடுப்பார். இதை தினமும் செய்து கொண்டே வந்தார். 14 வருடங்கள் இப்படி செய்து கொண்டு வந்தார். எங்கிருந்து போன் வருகிறது என்று அறிவதற்கான வசதி அந்த காலத்தில் இல்லாதனால ப்ரொஃபசரும் அதை பொறுத்து கொண்டு கஷ்டத்தோடு வாழ்ந்து வந்தார். சில சமயத்திலே போன் ஆஃப் செய்து வைத்து விடுவார். ஆனால் மற்றவர்களிடத்திலிருந்து தனக்கு கால் வருவது தடுக்கப்பட்டு விடுமோ என்று சொல்லி மீண்டும் ஆன் செய்வார். அது மீண்டும் தொந்தரவாக இருக்கும். கடைசியாக இந்த போன் செய்கிற நபர் ஏன் போன் செய்கிறார் என்பதையெல்லாம் கண்டுபிடித்து அவரை கைது செய்து விட்டார்கள். நீதிமன்றம் அவரை விசாரித்து ஒரு போன் காலுக்கு $1 வீதம் மொத்தம் $50,000 அவருக்கு அபராதமாக விதித்தது. ஆம், சிறுக சிறுக தான் செய்த அந்த தீமையான செயலுடைய மொத்த பலனையும் அவர் ஒரே சமயத்தில் அனுபவித்தார். யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், நாவும் நெருப்புத்தான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயவங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்னியிலே கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. கலாத்தியர் 5:15, நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஆம், தீமை செய்கிறோம் என்று நினைத்து தனக்குத்தானே தீமை செய்து கொண்ட அந்த மனிதனைப் போல் இல்லாமல் நாம் அனுதினமும் நன்மையானவைகளை செய்வோம். யார் மீதும் மனக்குறை உண்டென்றால் கிறிஸ்துவுக்குள் தேவன் நமக்கு மன்னித்தது போல நாமும் மன்னிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.